மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவிற்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில் எந்த தவறும் நடக்கவில்லை என இந்திய மருத்துவர் சங்கம் தெரிவித்துள்ளது.
சென்னையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த மருத்துவர் சங்கத்தை சேர்ந்த மருத்துவர்கள், ஒரு நோயாளிக்கு அளிக்கப்படும் சிகிச்சை குறித்து ஒவ்வொரு மருத்துவரும் அளிக்கும் அறிக்கை வித்தியாசப்படுவது இயல்பான ஒன்று என்றும், அதனால் தவறான சிகிச்சை அளிக்கப்பட்டதாக கருதக்கூடாது என்றும் தெரிவித்தனர்.
இந்த டே டைம் இல்லையா அப்படின்னு சொல்றது தான் இருக்குது ஒழிய, என்ன மருத்துவம் கொடுத்தோம், என்ன நோயில் கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறத சொல்ல வேண்டிய அவசியம்.
ஜெயலலிதாவிற்கு எக்மோ உபகரணம் மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டதன் மூலம் அவரை காப்பாற்ற மருத்துவர்கள் கடைசி வரை போராடியுள்ளனர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர்.
ஒரு சுகர் பேஷண்ட்டு, டயபெட்டிஸ் பேஷண்ட்டு நீண்ட நாள் இருந்திருக்காங்க.
ஜெயலலிதாவிற்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட போது அது தொடர்பான சிகிச்சை விவரத்தை தினம்தோறும் வெளியிட்டால் பொதுமக்கள் மத்தியில் அமைதியின்மை ஏற்படும் என்பதற்காகவே அவ்வாறு செய்யவில்லை என்றும் மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
ரெண்டு மருத்துவர்கள் ஒரே இதாக சொல்லணுங்கிற அவசியம் இல்லை சார். சேர்ற எக்மோங்கிறத யூஸ் பண்ணியிருக்காங்கங்கிற போதே நம்ம ஒன்று புரிஞ்சிக்கலாம், எவ்வளவுதான் இந்த முயற்சி எடுத்து இந்த நோயாளியை காப்பாற்றணும் அப்படிங்கிறத நினச்சிருக்காங்க அப்படிங்கிறத. ஒரு சீஃப் மினிஸ்டர் அப்படிங்கிறதே விட்டுருங்க, ஒரு நோயாளியை கடைசி வரைக்கும் போராட்டி காப்பாற்றணும் அப்படிங்கிறத எங்கள் செயலாளர் சொன்ன செயலை வந்து கடைசி வரைக்கும் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது தான். அரசியல் பார்க்கல, வீடியோ கேமரா என்ன அவங்க பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அரசியலில் கேட்டுக்குங்க. Treatment provided for the chief minister was perfect. Out of the way, the best of treatment was provided. Unfortunately, we lost her. அதான் பிரச்சனை.
ஜெயலலிதாவிற்கு மிகச்சிறந்த சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் செய்தியாளர் சந்திப்பின் போது இந்திய மருத்துவ சங்க மருத்துவர்கள் தெரிவித்தனர்.